அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் பெருமை, kural எண் 980. அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். ஒருவர் செய்யக்கூடிய அல்லது அவருக்கு நேர்ந்த ஒரு அவமானமான அல்லது பெருமை கொடுக்கக்கூடாத, பெருமை தராத ஒரு செயல்களை பற்றி நாம் பேசாமல் இருந்தால், மற்றவருக்கு நேர்ந்த செயல்களை பற்றி நாம் பேசாமல் இருந்தால் அது உண்மையிலேயே பெருமை. ஆனால் சிறுமை புத்திக்காரர்கள் என்ன செய்வார்கள்? மற்றவர்களுடைய குற்றங்களை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். Great people will not reveal the shame things which happen to others, but mean people, small people will always talk about the flaws of others. குணம் நாடி குற்றமும் நாடின்னு ஐயன் சொல்லியிருக்கார். நம்ம நாடணும். ஒரு மனிதனை பார்த்து நம்ம எடை போடுறதுக்கு முன்னாடி அவனுடைய குணங்கள் எது, குற்றங்கள் எதுன்னு அது நம்ம நாடணும், அதை எடை போடணும். அதில் எது அதிகமாக இருக்குதோ அதை வச்சு அவனோட உறவு வச்சுக்கிறதா, நட்பு வச்சுக்கிறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணணும். இது சரி. ஆனால் அவனிடம் குற்றங்கள் இருந்தால் அதை நாம் முடிவெடுத்து விட்டு விட்டுவிட வேண்டுமே ஒழிய, அதை எடுத்துக்கொண்டு ஊரார் முன்னால் போய் சென்று அவனிடம் நான் ஏன் நட்பு வைத்துக் கொள்ளவில்லை தெரியுமா, ஏன் உறவு வைத்துக் கொள்ளவில்லை தெரியுமா, அவனிடம் இந்தந்த குற்றங்கள் இருக்கிறது அப்படின்னு குணங்களை பற்றி எதுவுமே பேசாமல் குற்றங்களை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னம்னா நம்ம சிறுமை மனிதர்கள், சின்ன புத்திக்காரர்கள். மாறாக அவருடைய குற்றங்களையெல்லாம் நாம் வெளியில் சொல்லாமல் குணங்களையெல்லாம் சொல்லிவிட்டு இருந்தபோதிலும் இவருக்கும் எனக்கும் சில காரணங்களினால் ஒத்துப்போகவில்லை என்று பொதுப்படையாக சொல்லிவிட்டோம் என்றால் அப்பொழுது அவருடைய குற்றங்கள் அங்கே மறைக்கப்பட்டு குணங்களே மிகைப்படுத்தப்பட்டு பேசப்படுகிறது அல்லது குணங்கள் மட்டுமே பேசப்படுகிறது. அந்த இடத்தில் நாம் ஒரு பெருமை மிக்கவர்களாக இருக்கிறோம். இந்த ஒரு படம் வந்துச்சு, படையப்பாவாக ஏதோ மறந்து போச்சு. செந்திலும் ரஜினிகாந்தும் செந்திலுக்கு பொண்ணு பார்க்குறதுக்கெல்லாம் போவாங்க. அப்போ செந்தில் மேலே போட்டுட்டு வந்த அந்த சட்டை மேலே சேறு அடிச்சிடும். அதனால் ரஜினி வந்து அவருடைய சட்டையை வந்து செந்திலுக்கு கொடுப்பார், கோட்டு சூட்டு மாதிரி கொடுப்பார். அது எப்படி அந்த அளவெல்லாம் பத்துங்கிற அந்த லாஜிக்கலான விஷயத்துக்கெல்லாம் போகக்கூடாது. கொடுப்பாரு, போட்டுக்குவார். போட்டுட்டு அவங்க வந்து நடந்து போவாங்க. அப்போ யார் மாப்பிள்ளைன்னு கேட்பாங்க. அப்போ ரஜினிகாந்த் சொல்லுவார், மாப்பிள்ளை இவர் தாங்க, ஆனால் அவர் போட்டுருக்கிற ட்ரெஸ் என்னது அப்படிம்பார். செந்தில் கடுப்பாயி, எதுக்காக நீ ட்ரெஸ்ஸை பற்றி இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்க, இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொன்னவே, அந்த மாப்பிள்ளை அவர் தான். அடுத்த கேட்க வந்தவங்ககிட்ட மாப்பிள்ளை அவர் தாங்க, ஆனால் அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் வந்து என்னது இல்லை அப்படின்னு சொல்லிடுவார். இது அவர் கேட்காம. அடுத்து அதுக்கு செந்தில் கோவப்பட்டுட்டு உன் ட்ரெஸ்ஸை பற்றி நீ பேசவே கூடாதுன்னு சொன்னோன்னே அடுத்த ஆள்கிட்ட வந்து மாப்பிள்ளை இவர் தாங்க, ஆனால் அவர் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னு உண்மை விளம்பியாக ரஜினி சொல்லுவார். அது நல்ல நகைச்சுவை காட்சி தான். ஆனால் அந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் இருக்கக்கூடிய குற்றங்களை எடுத்து பேசுறது, தங்கிட்ட இருக்கக்கூடிய மிகைகளை எடுத்து பேசுறது, அவங்க முன்னாடியே அந்த குற்றத்தின் முன்னாடியே ஆமாம் அப்படிங்க, ஆனால் நான் இப்படிங்க அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் சில பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சிறுமை மனிதர்கள். ஆனால் பெருமை மிக்கவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு மனிதன் அவமானப்படும் பொழுது அந்த அவமானத்தை பற்றி பேசாமல் அதை மறைப்பது தான் பெருமை மிக்க மனிதர்களுக்கு எடுத்துக்காட்டு. இல்லைங்க, சில பேர் வந்து ரொம்ப சின்ன விஷயத்தை கூட வெளியில் தன்னை பற்றி தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. உதாரணமாக நடிகர்களாக இருக்கவங்க அல்லது திரைத்துறையில் இருக்கவங்க தங்களை பற்றி ஒரு சிறு எதிர்மறையான கருத்துக்கள் கூட வெளியில் போயிடக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. என்னுடைய நண்பரே ஒருத்தர் இருக்கார், அவருக்கு உடல்நிலை சரியில்லைனா கூட அந்த உடல்நிலை சரியில்லைங்கிறது வந்து வெளியில் யார்கிட்டையும் போய் சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினைப்பார். அப்படி ஒரு வேளை சொல்லிட்டா தன்னை பற்றி தான் ரொம்ப பலவீனமானவன் என்று இந்த உலகம் நினைத்து விடுமோ என்ற எண்ணம் அவருக்கு உண்டு. அது அவருடைய எண்ணம், அதை நான் மதிக்கிறேன். இந்த மாதிரி தன்னை பற்றி எந்த விஷயங்களும் வெளியில் போகக்கூடாது என்று நினைப்பவர்களை பற்றி நம்ம போய் தமட்டம் அடிச்சிட்டு இருக்கிறது அது சரியில்லைங்க. நம்மளை பற்றி நம்ம மிகையாக பேசுகிறதும் சரியில்லை, மற்றவர்களுடைய குறைகளை எடுத்து சொல்கிறதும் சரியில்லை. இது எப்படி நடக்கும்னா, சொந்தக்காரங்க சில பேர் இருப்பாங்க. நம்ம சின்ன வயசில் ஏதாவது விளையாட்டுத்தனமாக சில அல்லது தெரிஞ்சோ தெரியாமலோ சில தவறுகள் செஞ்சுருப்போம். இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல நிலைமையில் இருப்போம் சமூகத்தில். ஆனால் அவங்க வந்து மற்றவர்கள் முன்னாடி அல்லது ஒரு பொதுவாக மேடையில் எடுத்து இவன் இருக்கானுங்களே, இவன் அந்த காலத்தில் அப்படி பண்ணாங்க அப்படின்னு நமக்கு ஒரு தலைகுனிவு ஏற்படுத்துகிற மாதிரியான செயல்களை சொல்லிவிடுவார்கள். அது தவறு, அது வந்து பெருமை கொடுக்காது. மாறாக குற்றத்தை மறைத்து மிக நல்ல செயல்களை பற்றி எடுத்து சொல்லும் பொழுது அங்கே பெருமை மிகும், சிறுமை வராது. இதைத்தாங்க ஐயன் மிக அழகாக இந்த பெருமையினுடைய இறுதிக் குறளில் சொல்லியிருக்கிறார். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமை குற்றமே கூறிவிடும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ணத்தில் வெள்ளிக்கிழமை சேலம் கள்ளக்குறிச்சி நாளோடு நன்றி. டாக்டர் செல்வகுரு யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.